தமிழ் சினிமாவில் தனக்கென பெரும் ரசிகர் கூட்டத்தை வைத்திருப்பவர் நடிகர் Vijay. தனது பதினெட்டாவது வயதில் நாளைய தீர்ப்பு படம் மூலம் ஹீரோவாக அறிமுகமானவர். அதன் பிறகு அறுபது படங்கள் என்று அவரது கிராஃப் உயர்ந்து தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான நாயகனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவரது ரசிகர்கள் அண்ணா, தலைவா, தளபதி என்று பல உறவுகள் சொல்லி அழைத்தாலும் ilaya thalapathy என்ற பெயர்தான் ஒவ்வொரு படத்தின் டைட்டில் கார்டிலும் அவர் பெயருக்கு மேல் மகுடமாக அலங்கரித்து வருகிறது. செந்தூர பாண்டியன் படத்தில் இளைய நட்சத்திரம் Vijay என்றுதான் டைட்டில் கார்டு போட்டார்கள். அந்த காலகட்டத்தில் ரஜினியின் தளபதி, ஸ்டாலினின் அடைமொழி என தளபதி என்ற பெயரே ஊர் முழுக்க பெரும் பரபரப்பில் இருந்தது. எனவே விஜயின் ரசிகர்கள் இருபது வயது இளைஞனான விஜய்க்கு ilaya thalapathy என்ற பட்டம் சூட்டி மகிழ்ந்தார்கள். அடுத்து ரிலீஸான rasigan படத்திலேயே ilaya thalapathy vijay என்று டைட்டில் கார்டு போட்டனர். அன்று இளைஞன் ரஜினியின் rasigan என்கிற காரணத்தால் அந்த பட்டம் விஜய்க்கு பொருத்தமாக இருந்தது. ஆனால் இன்று அவருக்கு வயது நாற்பதை தாண்டிவிட்டது. இப்போதும் அந்த பட்டம் அவருக்கு பொருத்தமாகத்தான் இருக்கிறதா என்ற கேள்வி எழுந்தால் ஆம் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. அதற்கான காரணம் ஒன்றும் இருபது வருடங்கள் பழமையானது அல்ல. பல சமீபத்திய உதாரணங்கள். ஹீரோவாக நடித்த முதல் ஐந்து படங்களில் நான்கு படங்களை இயக்கியது அவரது அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் தான். அதற்கு பிறகு விக்ரமன், ஃபாசில், வசந்த் போன்ற முன்னணி இயக்குநர்களின் படத்திலும் நடித்தார். ஆனாலும் பெரும்பாலும் ரொமான்டிக் படங்களிலேயே நடித்து வந்த விஜய்க்கு திருமலை படம் பெரும் திருப்பு முனையாக அமைந்தது. புது டீம், புது லுக், புது ஸ்டைல் என திருமலை படத்தின் மூலமே தன்னை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக அடையாளப்படுத்திக் கொண்டார். அதை செய்து காட்டியது ரமணா என்னும் இளம் அறிமுக இயக்குனர். அப்போதிலிருந்தே நிறைய புது இயக்குநர்களுடன் பணியாற்றத் தொடங்கினார் Vijay. முதல்வன், சாக்லேட் ஆகிய படங்களை தயாரித்த ஆர் மாதேஷ் madura படத்தின் மூலம்தான் இயக்குநராக அறிமுகமானார். திருப்பாச்சி படம்தான் பேரரசுவின் முதல் படம். சச்சின் படம் மூலம்தான் தமிழில் அறிமுகமானார் இயக்குனர் ஜான் மகேந்திரன். முன்னணி நடிகராக வலம் வந்த பிரபுதேவா போக்கிரி படம் மூலம்தான் தமிழில் இயக்குனரானார். ghilli, madura படங்களுக்கு வசனம் எழுதிய பரதனுக்கு அழகிய தமிழ்மகன் படத்தை இயக்கும் வாய்ப்பும் கிடைத்தது. அதேபோல் kuruvi படத்திற்கு வசனம் எழுதிய பாபு சிவன் வேட்டைக்காரன் படம் மூலமாக இயக்குனராக அறிமுகமானார். அதன் பிறகு Vijay எந்த ஒரு அறிமுக இயக்குனரின் இயக்கத்திலும் நடிக்கவில்லை. ஆனால் Atlee, R T Nesan, A L Vijay என இளம் இயக்குநர்களோடு பணியாற்ற ஆரம்பித்தார். திருமலை படத்திற்கு பிறகு அவர் ஹீரோவாக நடித்த படங்கள் இருபத்தி மூன்று. பணியாற்றியுள்ள இயக்குநர்களின் எண்ணிக்கை பதினேழு. இசையமைப்பாளர்களின் எண்ணிக்கை பனிரெண்டு. இன்றைய தலைமுறை இசையமைப்பாளர்களான அனிருத், சந்தோஷ் நாராயணன் இருவருடனும் பணியாற்றிவிட்டார். இந்த அளவிற்கு வேறு எந்த முன்னணி நடிகரும் இப்படி இளம் கலைஞர்களுடன் அடுத்தடுத்து பணியாற்றுவதில்லை. ஒரு படம், இரண்டு படங்கள் மட்டுமே இயக்கிய இளம் இயக்குநர்களுக்கு வாய்ப்பும் கொடுத்ததில்லை. இப்படி இளம் திறமைகளுக்கு தொடர்ச்சியாக வாய்ப்பு வழங்கி வருவதால் தான் Vijay இன்றும் தமிழ் சினிமாவின் ilaya thalapathy என்ற பட்டத்துக்கு பொருத்தமானவராக இருக்கிறார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.